அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் பேசுகின்ற அந்த அழிவுகள் எல்லாம் அதை நாம் இன்னும் நுணுக்கமாக பார்க்கிற நேரத்தில் அந்த அழிவுக்கு பின்னால் அந்த இடத்தில் வாழ்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட அழிவு தான் அல்லாஹு தாலா இதற்கு முன் சென்ற சமூகங்களுக்கு கொடுத்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அழிவை அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு தரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிரார்த்தனை ஒட்டுமொத்தமாக என் சமூகம் அழிக்கப்பட்டு விடக் கூடாது அப்படி என்கிற செய்தியை அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்டார்கள். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த துவாவை கபூல் செய்து கொடுத்தான் அப்படி என்கிற செய்தி நமக்கு தெரியும். அதே போன்று ஒரு சமூகம் பாவத்திலும் ஒரு சமூகம் சமூக சீர்கேட்டிலும் உச்சத்தை தொடுகிற நேரத்தில் அந்த சமூகத்திற்கு சோதனையாக தண்டனையாக அல்லாஹு தாலா என்ன செய்யலாம், ஒரு சில செய்திகளை கொடுக்கலாம். அதனால் தான் ஒரு அறிஞர் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய சோதனைகள் தண்டனைகள் எல்லாம் ஒரு மனிதன் ஹிதாபும் மினல்லாஹ், அல்லாஹ் நமக்கு ஒரு எச்சரிக்கை, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு செய்தி அதன் மூலமாக சொல்ல வருகிறான் அப்படி என்கிற செய்தியை தான் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாருங்கள், தஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ் லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இந்த பூமியிலும் தரையிலும் தண்ணீரிலும் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்கள் தன் கரங்களால் சம்பாதித்துக் கொண்டவைதான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு, அவர்கள் என்ன காரியங்கள் செய்தார்களோ அந்த காரியங்கள் செய்தவர்கள் அந்த சிலதை அவர்கள் அனுபவித்துக் கொள்வதற்காக வேண்டி லஅல்லஹும் யர்ஜிஊன். அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அவர்கள் இந்த சோதனைக்கு பின்னால் மீண்டு அல்லாஹ்விடத்தில் வரலாம் அப்படி என்கிறான். எனவே சோதனை என்பது நீங்கள் இறைவனின் பக்கம் வாருங்கள் அப்படி என்கிற அல்லாஹ்விடமிருந்து வருகிற ஒரு மிக பெரும் அழைப்பு அப்படி என்கிற செய்தியை ஒரு முஃமின் மிக தெளிவாக என்ன செய்து கொள்ள வேண்டும், அன்பின் இஸ்லாமிய உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இன்னொரு செய்தி, இப்படிப்பட்ட சோதனைகள் வருகிற நேரத்தில், அனர்த்தங்கள் வருகிற நேரத்தில் கஷ்டப்படுகிறோம், நாம் எல்லோரும் சிரமப்படுகிறோம் அப்படி என்று இருக்கிற நேரத்தில் சில நேரம் நம் சமூகத்தில் என்ன நடக்கிறது அப்படி என்றால், அனர்த்தங்கள் வியாபாரங்களாக மாறுகிற ஒரு சூழ்நிலை, ஒரு துர்ப்பாக்கிய நிலை நம் சமூகத்தில் என்ன செய்கிறது, உருவெடுக்கிறது. அனர்த்தங்கள் விளம்பரங்களாக மாறுகிற ஒரு துர்ப்பாக்கிய நிலை, அனர்த்தங்கள் வியாபாரங்களாக மாறுகிற ஒரு துர்ப்பாக்கிய நிலை என்கிற ஒரு மிக மோசமான சில சூழ்நிலைகள் நம் சமூகத்தில் என்ன செய்கிறது, உருவெடுக்கிறது. சோதனைகள் வருகிற நேரத்தில் இன்னொரு முஃமின் கஷ்டப்படுவான் அப்படி என்கிற அவன் பலவீனத்தையும் கஷ்டத்தையும் தொழிலாக, பணமாக, வியாபாரமாக மாற்றுகிற சிந்தனை நம் சமூகத்தில் உருவெடுப்பதை என்ன செய்யலாம், அன்பின் இஸ்லாமிய உறவுகளை பார்க்கலாம். யாரும் மறுக்க முடியாது. சமூகத்தில் சில பொருட்களுக்கு கேள்வி அதிகரிப்பதும் டிமாண்ட் அதிகரிப்பதும் வழக்கம். ஒரு சந்தையில் ஒரு பொருளுக்கு ஒரு காலத்தில் விலை அதிகரிக்கும், இன்னொரு காலத்தில் விலை குறைந்திருக்கும் என்கிற அடிப்படை எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் ஒரு சமூகம் கஷ்டப்பட்டு அவன் பலவீனப்பட்டு இறைவனின் சோதனைக்கு உட்பட்டு பலவீனப்பட்டு ஒரு முஸ்லிம் இருக்கிற நேரத்தில் அந்த பலவீனத்துக்கு மேல் ஏறி மிதித்து பொருளாதாரம் சேர்க்கிற சிந்தனை இஸ்லாம் ஒருபொழுதும் என்ன செய்யாது, வரவேற்காது அப்படிங்கிற ஒரு அடிப்படையை உள்ளத்தில் ஆழமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பலவீனமான முஸ்லிமின் மீது ஏறி மிதித்து நான் வியாபாரம் செய்ய வேண்டும் அப்படி என்கிற சிந்தனையை ஒரு நாளும் கொண்டு வந்து விடாதீர்கள். ஒரு முஸ்லிம் எப்படி இருப்பான் தெரியுமா? இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த சகோதரத்துவம் என்ன தெரியுமா? கஷ்டப்படுகிற நேரத்தில், ஒரு முஸ்லிம் சிரமப்படுகிற நேரத்தில் அவனுக்கு தோள் கொடுத்து பலமாக நிற்பவர் தான் முஃமின் அப்படி என்கிற செய்தி. ஹிஜ்ரத் மிகப்பெரிய பாடத்தை நமக்கு சொல்லி தந்தது இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹாஜிர்களை அனுப்புகிற நேரத்தில் அன்சார்கள் எப்படி தாங்கி கொண்டார்கள் அப்படி என்கிற பாடம் தான் ஒரு சோதனையிலும் கஷ்டத்திலும் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு எப்படி தோள் கொடுக்க வேண்டும் என்பதற்கான பாடம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன நேரத்தில் பொருளாதாரத்தில் அரைவாசியை கொடுத்து அந்த முஸ்லிமை தூக்கி விடலாம் என்கிற எண்ணம் அன்சாரிகளுக்கு வந்தது. சஅத் இப்னு ரபீ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இன்னி அக்ஸருல் அன்சாரி மாலா, அன்சாரிகளில் பொருளாதாரத்தில் நான் தான் அதிகமாக வைத்திருப்பவன். அக்ஸிமு லக நிஸ்ஃப மாலி, அப்துர் ரஹ்மானே ரலியல்லாஹு அன்ஹு என்னுடைய பொருளாதாரத்தில் அரைவாசியை உங்களுக்கு தருகிறேன் அப்படி என்று சொன்னாரே. இதான் இஸ்லாமிய சகோதரத்துவம். ஒரு முஸ்லிம் பலவீனப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிற நேரத்தில் என்னிடம் இருப்பதை கொடுத்து உதவி அவனை தூக்கி விடுவதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வரவேற்றிருக்கிறது. இஸ்லாம் சொல்லுகிற சகோதரத்துவம் அதுதான். அல் முஃமினு லில் முஃமின் கல் புன்யான் யஷுத்து பஅதுஹு பஅதா. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு கட்டிடத்தை போன்றவன். ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு பலப்படுத்த வேண்டுமே ஒழிய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை உடைத்து விடக்கூடாது. இஸ்லாம் அப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை காட்டித் தரவில்லை அப்படி என்கிற செய்தியை அன்பின் இஸ்லாமிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம் வருகிறதா ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு வீட்டில் மின்சார பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நம் நம் பகுதியில் உள்ள பிரச்சனையை பேசுகிறோம். அவனுடைய போனுக்கு சார்ஜ் ஏற்றுவதற்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை தொழிலாக மாற்றுகிற அளவுக்கு நம் சிந்தனை வந்துவிட்டதா இல்லையா? அதை இலவசமாக அவனுக்கு ஒரு உதவியாக கொடுப்பதற்கு ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இல்லாமல் போன காரணம் என்ன என்று கேட்கிறேன். இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் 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 நாடிய, அல்லாஹ் இரக்கம் காட்டிய, அல்லாஹ் நாடிய ஒரு நல்ல அடியார்கள் இருக்கிறார்கள். நம் சிந்தனை எல்லாம் பணத்திற்கு பின்னால் அலைகிற ஒரு மோசமான சிந்தனைக்குள் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்கிற செய்தியை அன்பின் இஸ்லாமிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் கேள்விப்படுகிறோம் சில செய்திகளை. சில வீட்டில் தண்ணீர் ஏற்றி கொடுப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன செய்யப்படுகிறது, அறவிடப்படுகிறது. ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்து கொடுக்க போகிறோம் அப்படி என்பதற்காக வேண்டி. ஒருவருடைய தொலைபேசிக்கு சார்ஜ் பண்ணி கொடுப்பதற்கு அதற்கு ஒரு பேமெண்ட் என்ன செய்யப்படுகிறது, வைக்கப்படுகிறது. டோர்ச் லைட்டுக்கு சார்ஜ் பண்ணி கொடுப்பதற்கு ஒரு பேமெண்ட் கொடுக்கப்படுகிறது. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் ஒரு முஸ்லிமுக்கு வீட்டிற்கு வெளிச்சம் ஏற்றுவதற்கு ஒரு டோர்ச் லைட்டுக்கு இலவசமாக சார்ஜ் பண்ணி கொடுப்பதற்கு ஒரு முஃமினுடைய உள்ளம் இடம் கொடுக்கவில்லையா அப்படி என்பதுதான் நம் சமூகத்தின் மிக பெரும் கேள்விக்குறி அப்படி என்கிற செய்தி அன்பின் இஸ்லாமிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு செய்தி சொல்லுகிறேன். வழமையாக இப்படிப்பட்ட சகோதரத்துவம் பேசுகிற நேரத்தில் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சமூகம், அவருடைய கோத்திரம் அஷ்அரி கோத்திரம் இருந்தார்கள். அஷ்அரி கோத்திரம் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பற்றி சொன்னார்கள், ஹும் மின்னி வ அன மின்ஹும், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் அப்படி என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மிக பெரும் சிறப்பு கொடுத்தார்கள். ஏன் காரணம் தெரியுமா? அந்த ஹதீஸை நீங்கள் எடுத்து பாருங்கள். அஷ்அரி கோத்திரம் இதா அர்மலு ஃபில் கஸ்வி அவ் கல்ல தஆமு இயாலிஹிம், அவர்கள் யுத்த களத்திற்கு சென்று அவர்களுக்கு அந்த யுத்த கள நேரத்தில் கஷ்டம் ஏற்பட்டு விட்டால், அவருடைய பொருளாதாரம் குறைந்து விட்டால், கல்ல தஆமு இயாலிஹிம், அவருடைய குடும்பத்திற்கு கொடுக்கிற உணவுகளில் பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டால், அந்த அஷ்அரி கோத்திரம் எல்லோரும் ஒரு இடத்திற்கு ஒன்று சேர்வார்களாம். ஒன்று சேர்ந்து ஒரு விரிப்பை விரித்து தங்களிடம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அந்த இடத்தில் போட்டு சமமாக பகிர்ந்து கொண்டு வீட்டுக்கு செல்வார்களாம் அப்படி என்கிற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஷ்அரி கோத்திரம் நான் அவர்களை சார்ந்தவன், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அப்படி என்று சொன்னார்கள். இதான் சகோதரத்துவம். ஒரு முஃமின் கஷ்டப்படுகிற நேரத்தில் இன்னொரு முஃமினுடைய உள்ளம் இப்படித்தான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் அப்படி என்கிற செய்தியை அன்பின் இஸ்லாமிய உறவுகள் மிக தெளிவாக என்ன செய்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அனர்த்தத்தையும் ஒரு முஃமினின் பலவீனத்தையும் வியாபாரமாக்கி பணம் சேர்க்கிற எண்ணத்தை ஒரு முஃமின் இன்றைய நாளிலிருந்து உள்ளத்திலிருந்து எடுத்துவிட்டு உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாக, அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, பலமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தது, சில நேரம் நாம் செய்கின்ற இந்த உதவிகள், மனிதநேய செயற்பாடுகளை மனிதர்கள் விளம்பரமாக்குவதற்கு என்ன செய்வதை பார்க்கலாம், முயற்சி செய்வதை பார்க்கலாம். நாம் பொருளாதாரம் அவர்களுக்கு கொடுப்பதற்கு நிவாரணம் சேர்க்கிறோம். எனவே சேர்க்கிற நேரத்தில் நமக்கு வந்து அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட செயற்பாடுகளை செய்கிறோம் அப்படி என்பதை சமூகத்திற்கு காட்டி நாம் அறவிடுவதில் பிரச்சனை கிடையாது. இன்னும் சிலர் எப்படி சிந்தனை வந்துவிட்டது என்றால், நான் செய்கிறேன் அப்படி என்பதை சமூகத்திற்கு காட்டுவதற்காக வேண்டி சில செயற்பாடுகள் சமூகத்தில் என்ன செய்கிறது, அரங்கேறுகிறது. நான் இப்படிப்பட்ட சேவைகள் செய்கிறேன் அப்படி என்பதை சமூகத்தில் விளம்பரமாக்குற சிந்தனை நம் சமூகத்தில் வருகிறது. கஷ்டப்படுகிற மனிதர்கள் நாம் நினைக்க கூடாது இப்பொழுது நாம் நிவாரணம் கொடுக்கிறவர்கள் பரம ஏழைகளாக இருந்தவர்கள் என்று. அதில் மிக பெரும் பணக்காரர்கள் இருந்திருப்பார்கள், யாரிடமும் கையேந்தி வாழாதவர்கள் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு கொடுக்கிற நேரத்தில் அந்த கண்ணியத்தையும் கௌரவத்தையும் பேணி கொடுக்க வேண்டும். நீங்கள் புகைப்படமாக்கலாம். நீங்கள் புகைப்படமாக்குகிற நேரத்தில் அதற்கு முன்னால் ஒரு பணக்காரனாக வாழ்ந்தவன், இதற்கு முன்னால் யாரிடமும் கையேந்தி கையேந்தாமல் வாழ்ந்தவன் அந்த புகைப்படத்திற்கு முன்னால் நிற்பதற்கு வெட்கப்படுவான். அந்த உணர்வுகளும் உள்ளங்களும் புரியப்பட வேண்டும். இப்படித்தான் உதவிகள் கொடுக்கப்பட வேண்டும். நீங்கள் மனிதர்களிடமிருந்து எடுத்துக் கொடுக்கிறீர்கள், ஆதாரம் ஒன்று உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அளவோடு சில வேலைகள் செய்து கொள்ளலாம். எல்லை மீறி கொடுப்பதையும் எடுப்பதையும் அவர்களுக்கு செய்கின்ற அனைத்தையும் முகநூலில் என்ன செய்வது, நீங்கள் பதிவேற்றம் செய்வதை தவிர்ந்து கொள்ளுங்கள்.